Hi friends, எல்லோருக்கும் நமஸ்காரா. Welcome to cook with Siya. இன்னைக்கு பார்க்க போகிற ரெசிபி என்னன்னா கேரளா ஸ்டைல் அவியல். இந்த அவியல் வந்து கேரளாவில் ரொம்பவே ஃபேமஸ்ங்க. ஈஸியான முறையில் நம்ம எப்படி செய்யலாம்னு பார்த்துருவோம் வாங்க. அவியலுக்கு தேவையான பொருட்களை பார்த்துருவோம். முருங்கைக்காய் ஒன்று, பீன்ஸு ஏழு, நூக்கல் ஒன்று, கேரட் மூணு, கத்திரிக்காய் மூணு, வாழைக்காய் ஒன்று, உருளைக்கிழங்கு ஒன்று, முட்டைக்கோஸ் ஒரு நூறு கிராம். நான் வந்து இன்னைக்கு இந்த காய்கறிகள் மட்டும்தான் எடுத்திருக்கேன். இன்னும் சேனங்கிழங்கு எடுக்கலாம், முள்ளங்கி எடுக்கலாம், புடலங்காய் எடுக்கலாம், எந்த காய்கறிகள் இருந்தாலும் எடுத்துக்கலாம். ஆனால் கம்பல்சரி முருங்கைக்காய் இதில் சேர்த்து செய்யுங்க, அப்போ தான் டேஸ்ட்டே சூப்பராக இருக்கும். இதில் வந்து தேங்காய் ஒரு அரை மூடி, சீரகம் ஒரு அரை டேபிள் ஸ்பூன், பச்சை மிளகாய் மூணு, கருவேப்பிலை சிறிதளவு, பூண்டு ஒரு ஏழு பல். இதை மட்டும் மிக்சியில் வந்து லைட்டாக கொர கொரப்பாக அரைச்சி வச்சுக்கோங்க. எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. ஃபஸ்ட்டு காய்கறிகளை கட் பண்ணி எடுத்துருவோம். கொஞ்சம் நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. ரவுண்ட் ஷேப்லலாம் இது கட் பண்ண வேண்டாம். இங்கே பாருங்கள், இது மாதிரி கட் பண்ணிக்கோங்க. கொஞ்சம் மெலிசாவும் கட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் வந்து தண்ணியில் வேக வைக்கும் போது வேகும். அதுக்காக எல்லா காய்கறிகளுமே இதே மாதிரி தான் கட் பண்ணி எடுத்துக்கணும். இங்க பாருங்க, நீல வாக்கில் இது மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கத்திரிக்காய் பாருங்க, இது மாதிரி எடுத்துக்கோங்க நீல சைஸில். வாழைக்காய் இதெல்லாம் வந்து கருப்பாயிரும்ட்டு நான் வந்து தண்ணியில் போட்டு வச்சுருக்கேன். உருளைக்கிழங்கு எடுத்திருக்கேன். இங்கே பாருங்க, இந்த மாதிரி எல்லாமே நீல வாக்கில் கட் பண்ணிக்கோங்க. இது வந்து நூக்கல், கோசும் இந்த மாதிரி கொஞ்சம் நீல வாக்கிலே கட் பண்ணிக்கோங்க, பொடியாக போட்டுறாதீங்க. வாங்க எப்படி செய்யலாம்னு பார்த்துருவோம். எல்லா காய்கறியும் இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வேக வச்சுருவோம். ஒரு டம்ளர் இதுக்கு தண்ணி சேர்த்துருவோம். ரொம்ப தண்ணி சேர்க்க தேவையில்ல, காய்கறியிலேருந்தே தண்ணி வரும். மஞ்சத்தூள் ஒரு கால் டேபிள் ஸ்பூன், டேபிள் சால்ட்டு ஒரு முக்கால் டேபிள் ஸ்பூன். வேக வைப்போம். மூடி போட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் வெந்தாலே போதும். அப்பப்போ திறந்து பார்த்து கிண்டி விட்டுக்கோங்க. தண்ணி நம்ம கம்மியாக தானே ஊற்றிருக்கோம், அதனால் இந்த உப்பு மஞ்சத்தூளும் மிக்ஸ் ஆகிறதுக்கு லைட்டாக கிண்டி விடுறேன். தண்ணி கொஞ்சமாகவே வச்சுக்கோங்க, நிறைய வைக்க வேண்டாம். அவியலுக்கு வந்து கொஞ்சமாக வச்சாலே போதும். காய்கறிலாம் வெந்துருச்சான்னு பார்த்துருவோம். கொஞ்சம் நல்லாவே வெந்துருச்சு. இப்போ வந்து தேங்காய், பச்சை மிளகாய், சீரகம்லாம் எடுத்து வச்சுருந்தோம்ல, இதை வந்து மிக்சியில் வந்து தண்ணி சேர்க்காம இது மாதிரி மிக்ஸ் பண்ணி வச்சுக்கோங்க. கொஞ்சம் கொர கொரப்பாகவே, ரொம்ப நைஸாக பேஸ்ட் மாதிரி வேண்டாம். இதை இதில் சேர்த்துருவோம். சேர்த்துட்டு லைட்டாக கிண்டி விடுங்க. அடுப்பு ஆஃப் பண்ணிடலாம்.
கிண்டி விட்டு இதில் தயிர் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூன் சேர்த்துடலாம். கெட்டி தயிர் புளிக்காமல் இருக்கணும், சேர்த்துருவோம். நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி கிண்டி விடுங்க. தயிர் சேர்த்து பண்ணும்போது ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்குங்க. தேங்காய் பச்சை மிளகாய் எல்லாம் அரைச்சி ஊற்றணும்ல, அதுவும் தயிரும் நல்லா மிக்ஸ் ஆகுற மாதிரி ஒரு கிண்டி கிண்டி விடுங்க. கிண்டி விட்டுட்டு தயிர் தேங்காய் எண்ணெய் சேர்த்துருவோம் ஒரு ரெண்டு டேபிள் ஸ்பூனு. இது வந்து தேங்காய் எண்ணெய் சேர்த்தோம்னா ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். அவியலுக்கு வந்து தேங்காய் எண்ணெய் தான் டேஸ்ட்டே, வேறு என்ன மேக்ஸிமம் சேர்க்காதீங்க. இதை லைட்டாக கிண்டி விடுங்க. லைட்டாக கிண்டி விட்டு தேங்காய்லாம் சேர்த்தோம்ல, அதனால் ஒரு அஞ்சு நிமிஷம் அடுப்பு பற்ற வச்சு சிம்லேயே வச்சுருவோம். அப்போ தான் கெட்டு போகாமல் இருக்கும். சிம்லேயே வச்சுருங்க, மூடி போட்டு வச்சுருவோம். கொஞ்சம் அப்பப்போ கிண்டி விட்டுக்கோங்க. பாருங்க, தேங்காய் தேங்காய் நல்லா லாஸ்ட்டில் ஊற்றிருந்தோம்ல, அது ஒரு அஞ்சு நிமிஷம் இருக்கட்டும்னு சொல்லியிருந்தோம். பாருங்க, நல்லா ஸ்மெல்லே சூப்பராக வருது. தேங்காய் எண்ணெய் சேர்த்துருவோம். இப்போ வந்து கருவேப்பிலை ஒரு ரெண்டு கொத்து சேர்த்துருவோம். தண்ணி வேணாலும் நீங்கள் சேர்த்துக்கலாம் கொஞ்சமாக, சாப்பாட்டில் பிசைஞ்சு சாப்பிட்டுக்கிற மாதிரி. நான் இன்றைக்கி வந்து தண்ணி சேர்க்கலை, நான் வந்து அப்படியே சாம்பார் சாதத்துக்கு தொட்டு சாப்பிட்டுக்கலான்னு சொல்லிட்டு. செம்ம டேஸ்டான அவியல் ரெடி ஆயிடுச்சுங்க. இங்கே வாசனையே சூப்பராக இருக்குங்க தேங்காய் எண்ணெய் ஊற்றவும். அவ்வளோதாங்க, ஒரு கேரளா ஸ்டைல் அவியல் எப்படி செய்யறதுன்னு பார்த்தீங்க. இது வந்து இட்லி, தோசை, சப்பாத்தி, சாம்பார் சாதம், தயிர் சாதம், ரச சாதம் இது கூடலாம் வச்சு சாப்பிட்டா ரொம்பவே சூப்பராக இருக்குங்க. கேரளாவில் வந்து இந்த அவியலை ரொம்பவே விரும்பி சாப்பிடுவாங்க. உங்கள் வீட்லேயும் செஞ்சு அசத்துங்க. Bye friends.